பிரம்ம முகூர்த்த பூஜையோட ஐந்தாம் நாள். இன்னைக்கு எப்போ போல ஏஞ்சி ஜன்னல் திறந்து பார்த்தா பனி பெய்யுது. என்னடா இது பனி பெய்யுது, ஆனா அடிக்கிற பனிக்கு இழுத்து போட்டு தான் தூங்கணும்னு தோணும். ஆனா எனக்கு ரெகுலரா ஏஞ்சி பழக்கறதுனால ஏந்திரிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பஞ்சபாத்திரத்துக்கு தண்ணியை மாத்தினேன். எப்பவுமே வந்து பஞ்சபாத்திரத்துக்கு தண்ணியை மாத்தி தான் வைக்கணும். ரெகுலரா வந்து ஒரே தண்ணியை வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் அதுல வந்து பச்சை கற்பூரம், பூவு அது மாதிரி ஏதாவது ஒன்று நுணுக்கி போட்டு வச்சிருவேன். அதுக்கப்புறம் வந்து இப்போ பிரசாதமா வந்து நெய்வேத்தியமா நமக்கு சாமிக்கு ரெகுலரா ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம வைக்கணும். நான் ரெகுலரா வந்து எதுவும் செய்ய முடியாதுங்கிறதுனால கற்கண்டாவது வச்சு சாமி கும்பிடலாம்னு சொல்லிட்டு வச்சு சாமி கும்பிட்டுருவேன். அதுக்கப்புறம் பிரம்மமுகூர்த்த விளக்கும் நல்லபடியாக ஏற்றிட்டேன். நேற்று வந்து நிலவாசல கோலம் போட்டனால நிலவாசலை நான் இன்னைக்கு வந்து கூட்டலை. எப்பவும் போல வந்து அங்கே விளக்கு மட்டும் ஏற்றிட்டு இன்னைக்கு வந்து கந்த சஷ்டி கவசனையும் நல்லபடியாக பாடி முடிச்சு சாம்பிராணிலாம் காட்டி சூடெல்லாம் காட்டி நல்லபடியாக சாமி கும்பிட்டேன். நிலவாசலில் கோலம் போட்டது அலையாததுனால நான் ரெகுலராக வந்து ஃப்ரைடே வந்து கோலம் போட்டால் சாட்டர்டே வந்து அழைக்க மாட்டேன். அது ரெகுலராக நான் வந்து பண்ண மாட்டேன். அதுக்கப்புறம் இன்னைக்கு சாம்பிராணிலாம் காட்டி நல்லபடியாக சாமி கும்பிட்டது மனசுக்கு நிம்மதியாக இருந்தது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பை பை my dear செல்லா குட்டீஸ். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.